TubeTamil வணக்கம். இந்து சமுத்திரத்தின் முத்து இரத்தின துவீபம் என்று வரலாற்றில் போற்றப்பட்ட இலங்கை தீவின் தலைநகராம் கொழும்பில் அமைந்திருக்கின்ற போர்ட் சிட்டியினுடைய இன்னொரு பாகத்தில் நின்று இந்த செய்தியை தருகின்றோம். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ராங், அந்த நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற பொலிட்டிகோவிற்கு சற்று முன்னர் வழங்கி இருக்கின்ற பேட்டியில் கூறுகின்ற பொழுது பிரான்சில் உள்நாட்டு கலவரம் வரலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் இப்பொழுது கடும்போக்குவாதிகளினுடைய கரம் மிக வேகமாக முன்னேறி கொண்டு செல்லுகின்றது. அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் இருநூற்றி எண்பது ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அவர்களுடைய கரங்களில் ஆட்சி செல்லுமாக இருந்தால் பிரான்சிய அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பதவியில் இருந்தாலும் கூட அவரினால் எதையும் செய்ய முடியாமல் பெரும் குழப்பமான சூழ்நிலை ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றார். இதனால் பிரான்சில் உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படலாம் என்றும் பிரான்சை கொண்டு நடத்த முடியாத சூழல் வரும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே இளம் வாக்காளர்கள் கடும்போக்குவாதத்தை ஆதரிக்க கூடாது என்றும், கடும்போக்குவாதிகளினுடைய பாராளுமன்றமாக இருப்பது இஸ்ரேல், அந்த நாட்டில் போரை தவிர வேறெதையும் நடத்த முடியாத அளவிற்கு சூழல் மாறி இருப்பதும் கடும்போக்குவாதத்தின் ஓர் அங்கமாகவும், லெபனானுக்குள் நுழைய வேண்டி இருப்பதும் உள்நாட்டில் இருக்கும் கடும்போக்குவாதிகளினுடைய பழைய கதைகளினாலும் ஆகும். மேலும் பிரான்சினுடைய கடும்போக்குவாதிகள் ரஷ்ய அதிபரனுடன் நட்பாக இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். ரஷ்யாவிற்கு ஏற்றுமதிகளை நடத்தலாம் என்றும் கூறுகின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கொள்கை முற்றாக மாற்றமடையக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பது இந்த சங்கொலி. அதேபோல ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய இருபதாவது ஆண்டை வெற்றிகரமாக கொண்டாட இருக்கின்றது மே மாதம் முதலாம் திகதி. அப்பொழுது பத்து புதிய நாடுகளை அங்கத்துவமாக சேர்ப்பதற்கும் இருக்கின்றது. இந்த பத்து நாடுகளில் உக்ரைனை எப்படி சேர்ப்பது? போரை உக்ரைனினுடைய இதயத்தில் வைத்தபடியே உக்ரைனை அங்கத்துவமாக சேர்க்க முடியாது என்று பலர் கூறியிருக்கின்றார்கள். அது மாத்திரம் அல்லாமல் மேலும் பல நாடுகள், ஜோர்ஜியாவும் பிரச்சனையாக இருக்கின்றது. நாடுகள் தங்களுக்குரிய தகுதியை அடையாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதனாலும் ஐரோப்பிய ஒன்றியம் தன்னை அளவுக்கு அதிகமாக பருப்பித்து தன்னுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கம் இல்லாமல் வீங்குமாக இருந்தால் அது கூட பிரச்சனையாக போய்விடும் என்றே கூறப்படுகின்றது. இந்த நாடுகள் இணைய விரும்புகின்றன, ஐரோப்பிய ஒன்றியம் சேர்க்க விரும்புகின்றது, ஆனால் தகுதி போதாமல் இருக்கின்றது. எனவே பிரான்ஸ், ஜெர்மனி இரண்டு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தாங்கும் இரு பெரும் தூண்களாக இருக்கின்றன. இந்த இரு பெரும் தூண்களும் கடும்போக்குவாதிகளின் கரங்களுக்கு செல்லுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியமே மிகப்பெரிய சர்ச்சையை சந்திக்க வேண்டி வரும் என்பதும், ஐரோப்பிய ஒன்றியம் இன்று அமெரிக்காவுடனும் சீனாவுடனும் போட்டியிட முடியாத சூழ்நிலையில் மிகவும் பின்தங்கி நிற்கின்ற ஒரு சூழலில் இந்த சிக்கலை எப்படி வெல்லப் போகின்றது? பிரான்சில் கடும்போக்குவாதிகள், ஜெர்மனியில் கடும்போக்குவாதிகள், பல்கேரியாவில் கடும்போக்குவாதிகள் என்று கடும்போக்குவாதம் அதிகரித்து செல்ல செல்ல ஐரோப்பாவில் பெரும் சிக்கல் வரும். வெளிநாட்டவர்களுடைய வாழ்க்கை கூட மகிழ்ச்சியாக அமையுமா என்பதும் கேள்விக்குறியாகவே அமையும். எனவே இவை எல்லாவற்றையும் சிந்தித்து இன்று நடைபெறுகின்ற சகல சர்வதேச விவகாரங்களையும் ஆழ்ந்து அவதானித்து ஸ்ரீலங்காவை உருவாக்கி உல்லாச பயணிகளை கவர நினைத்து கொண்டிருக்கின்றது. இலங்கையில் இருந்து புறப்பட்டு துருக்கி இஸ்தான்புல் வந்து இஸ்தான்புல்லில் இருந்து கொழும்பு பண்டாரநாயக்கா விமான நிலையம் வரும் வரை ஏராளமான தமிழ் மக்கள் பல நாடுகளில் இருந்தும் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். தங்களுடைய தாய் நாட்டை திரும்பி பார்ப்பதற்காக மிக நீண்ட கால இடைவெளியின் பின்னர் வருகின்றார்கள். விமான நிலையத்தில் பிரச்சனை இல்லாமல் எல்லோரையும் அனுப்புகின்றார்களா என்பதையும் பார்த்தோம். அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் ஸ்ரீலங்காவிற்கு வந்து அழகிய காட்சிகளை பார்த்து மகிழ்வடைவீர்கள் என்றும் நம்புகின்றோம். இந்த நாட்டின் பல பாகங்களிலும் சென்று உலக செய்திகளை அழகிய காட்சிகளின் பின்னணியில் புதிய இடங்களில், புதிய கோணத்தில், புதிய பார்வையில் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் இங்கே தேநீர் கடை உட்பட பல இடங்களிலும் நமது உலக செய்தி ரசிகர்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். சாதாரண பொதுமக்கள், சாதாரண மக்கள் நம்மை சந்தித்து இந்த செய்தியை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவதை பார்க்கின்ற பொழுது ஆனந்த கண்ணீர் வருகின்றது. நீங்கள் தரும் அன்பிற்காக, உங்கள் அன்பிற்கு நாங்கள் அடிமை என்று கூறி இந்த செய்தியை தொடர்ந்து அடுத்த செய்திக்காக காத்திருங்கள். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.